செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பகுதியில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வக்ஃப் திருத்த சட்டத்தை எதிர்த்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இத்தகவலோடு இணைகிறார் நமது செய்தியாளர் திரு கபீர். வணக்கம் கபீர், தற்போது நிலவரம் சொல்லுங்க.
வணக்கம். மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் வக்ஃப் திருத்த சட்டத்தை எதிர்த்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் 27/2/2025 வியாழன் மாலை 4 மணி அளவில் தேரடி வீதி மதுராந்தகத்தில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் AS Mohammed Rafi MC மாவட்ட தலைவர், செங்கை தெற்கு மாவட்டம் அவர்கள் தலைமை தாங்கினார். எஸ் அமனுல்லா நகர பொருளாளர் வரவேற்புரையாற்றினார். செங்கை டி டபுன்ஸ் மாவட்ட செயலாளர், செங்கை தெற்கு மாவட்டம் மற்றும் SRM Mustafa மாவட்ட பொருளாளர், செங்கை தெற்கு மாவட்டம், TMS Ismail மாவட்ட துணை செயலாளர் மற்றும் ஏ நூர் முகமது நகர தலைவர் அவர்கள் முன்னிலையில் மருத்துவர் மு. சர்பத்கான் MBBS தலைமை செயற்குழு உறுப்பினர், மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் ஏ அப்துல் ஜாஃபர் மாவட்ட துணைத் தலைவர், செங்கை தெற்கு மாவட்டம் மற்றும் சம்சுதீன் மாவட்ட செயலாளர் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். எஸ் ஜாஃபர் அலி நன்றி உரையாற்றினார். இதில் ஏராளமான பொதுமக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். நன்றி, வணக்கம்.
தங்கள் தகவலுக்கு நன்றி கபீர்.
மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டம்.
மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டம்.
அரசியல் சாசன உரிமைகள் காக்க.
அரசியல் சாசன உரிமைகளை காக்க.
அனைவரும் சேரும் போராட்டம்.
அனைவரும் சேரும் போராட்டம்.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
மனநலம் குன்றிய மோடி அரசே.
மனநலம் குன்றிய மோடி அரசே.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
முஸ்லிம்களுக்கு எதிரான.
முஸ்லிம்களுக்கு எதிரான
வன்மத்தை கைவிடு.
வன்மத்தை கைவிடு.